ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் எப்படி ஹாப்பியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். வாழ்க்கை ஒரு இனிமையான பயணம். உங்களை சுற்றியுள்ளவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சாங்கன்னா மட்டுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். வாழ்க்கை ஒரு பந்தயம் இல்லை, இனிய பயணம். இனிய பயணத்திற்கு நல்ல எண்ணங்கள் தேவை. நம்ம நார்மலாகவே படிச்சிருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு. இப்போ நீங்கள் நல்லதை நினச்சிங்கன்னா நல்லதாக நடக்கும், கெட்டதை நினச்சிங்கன்னா கெட்டதாக நடக்கும். ஸோ இந்த நல்ல எண்ணங்கள் அப்படின்றது நம்மளோட ஹாப்பியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த உலகம் ஒரு கண்ணாடி, நான் எப்படி இருக்கிறோமோ அப்படின்றத அப்படியே பிரதிபலிக்குது. இந்த பிரதிபலிப்பை மகிழ்ச்சியான செயல்பாடுகளே முடிவு செய்கின்றன. இப்போ நம்ம கண்ணாடி முன்னாடி போய் நின்று மகிழ்ச்சியாக இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி வரும். ஸோ அப்போ நம்ம எப்படி இருப்போம்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நம்மளுக்குள்ளே நினச்சிக்கிறோமோ. இதே இது ரொம்ப சேடாக போய் யாரும் கண்ணாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா நம்மளோட நெகட்டிவிட்டி அதிகமாகவே இருக்கும். நம்ம மூஞ்சி இப்படி இருக்குது, நம்ம ரொம்ப சோகமாக இருக்கோம், மூஞ்சி ரொம்ப டல்லாகிருச்சு, ஹாப்பினஸ்ஸே இல்லை மூஞ்சில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்குள்ளே அப்படியே அழுத்தி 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 நம்மளுக்கு நெகட்டிவிட்டியை அதிகமாக மாற்றிடும். இப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போது நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஹாப்பினஸ், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஹாப்பினஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ ஃபேமிலி கூடயோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச நபர்கள் யாரோடையாவது நல்லா பகிர்ந்துக்கங்க. பிறருடன் பகிர்ந்து கொள்வதில் தான் வாழ்க்கையின் சுவை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மகிழ்ச்சியாளர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தால் அந்த நாடே ரொம்ப சூப்பராக வளமாக வாழும் அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இப்போ சில நம்ம வீட்டிலேயே தாத்தா பாட்டி இந்த மாதிரி உள்ளவங்களாம் ரொம்ப வயசானவங்களாக இருப்பாங்க. அவங்களாம் எப்படின்னா எந்த கவலையுமே இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்கள சுற்றி எல்லாமே ஹாப்பி வைப்ஸாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க நீண்ட காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இடுக்கண் வருங்கால் நகுக. இப்போ இறைவன் ஒரு கதவை சாத்தினார்னா இன்னொரு கதவை திறப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு இஸ்லாம் மதத்தில் கூட சொல்லுவாங்க. துன்பம் நம்மை புடம் போடுகிறது. அப்புறம் புல்லாங்குழல் இசை எழுப்ப வேண்டுமானால் மூங்கில்ல நம்ம அந்த துவாரங்களை போட்டணும், அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு மகிழ்ச்சியான இசை கிடைக்கும் அப்படின்றது. இப்போ சந்தனம் பார்க்குறோம். சந்தனம் இருக்குன்னா அதை நல்லா போட்டு அரைக்கணும். அரைக்க அரைக்க தான் சந்தனத்துக்கு மனம் கூடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ துன்பம் அப்படின்றது நம்மளுக்கு இப்போ எப்பயுமே துன்பமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு, நம்மளுக்கு எதுவுமே வரலை, எதுவுமே நல்ல விஷயங்களாகவே நடக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு மகிழ்ச்சி வராது.
ஸோ துன்பம் இன்பத்திற்கு ஒரு வழி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எது தான் துன்பம் அப்படின்றத பார்த்துட்டோம்னா அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இன்பம் அப்படின்றது வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஈஸியாக சுவைக்கலாம். இப்போ மகிழ்ச்சி ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து அவங்களோட எண்ணங்களால் தான் வெளிப்படுது அப்படின்றத பார்த்தோம். மகிழ்ச்சி என்பது ஒரு பொருளில் இல்லை, நம்ம மனசில் தான் இருக்குது. நீங்கள் என்ன தான் ஒரு நல்ல பொருளை வாங்கி கொடுத்தாலும் அது நம்மளுக்கு நம்மளோட மனசுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும்தான் அது வந்து நம்மளுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது. அப்படி இல்லைன்னா அது வந்து மகிழ்ச்சியை தரக்கூடாது, தர மாதிரியான ஒரு பொருள் இல்லை. ஸோ நம்ம பொருளை வந்து டிபெண்ட் பண்ணி நம்மளோட மனதோட அந்த மகிழ்ச்சி இல்லை, நம்மளோட மனசில் நம்மளுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு மகிழ்ச்சி அப்படின்றது வருது. இப்போ வந்து ஒரு ஒரு எது எதுலெல்லாம் மகிழ்ச்சி வருது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒலிக்கின்ற அருவியில் மேலேருந்து விழுகுது அருவி, அதை போய் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கும்போது அந்த அருவியில் ஒரு சின்ன ஹாப்பினஸ் வரும். தழுவுகின்ற தென்றலில் அப்படியே நம்ம ஈவினிங் நம்ம அப்படியே வந்து நடந்து போகும்போது அப்படியே மெதுவாக காற்றடிக்குது. அந்த காற்றடிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸை தருது. உதிக்கின்ற சூரியன், அப்புறம் மலர்ந்திருக்கும் பூக்கள், ஒளிர்கின்ற சந்திரன், புலர்கின்ற பொழுது, இந்த மாதிரி உள்ள எல்லா இடத்துலையுமே வந்து மகிழ்ச்சி அப்படின்றது வந்து பொதிஞ்சு கிடக்கு. நம்ம அதை வந்து தேடி போகணும். நம்மளோட மனசு அதோட ஒருங்கிணைச்சி வாழ கற்றுக்கிறணும். நான் இப்போ நம்மளுக்குள்ளேயே வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணணும். எப்படி க்ரியேட் பண்ணணும்? நம்ம நல்லா இருக்கிறோம், all is well, all is well அப்படின்றத வந்து நம்மளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். நல்லது தான் நடக்குது. எந்த கசப்பான ஏதாவது ஒரு கசப்பான விஷயங்கள் நடந்தாலும் நல்ல வேளை இந்த மாதிரிலாம் நடக்கலை, இது மட்டும்தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மளை பாசிட்டிவாக நடத்திக்கலாம். அப்படி பாசிட்டிவாக நடக்கும்போது வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகமாக வரப்போது இந்த மகிழ்ச்சியோட கதவுகள் வந்து தானாக திறக்க ஆரம்பிக்கும். இப்போ மனுஷனாக பிறந்தால் ஒரு நோக்கம் இருக்கணும்.